மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உங்கள் தொகுதியில் முதல்வர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்க. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுமே ஒரு பத்து திட்டத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் கொடுத்தோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து மக்கள் கொடுக்கின்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் பரிந்துரை பண்ணுறாங்க. சட்டமன்றம் கொடுக்கின்ற அந்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்,
பேரவைத் தலைவர்களே, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த உங்கள் தொகுதி என்கிற அடிப்படையிலே ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் பத்து பணிகளை பல்வேறு துறையின் சார்பாக கொடுக்கப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை அல்ல பொதுப்பணித்துறை என்றல்ல, அதில் ஆளுகிற சட்டமன்ற உறுப்பினரும் சரி, எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் நம்ம அனைவரும் கொடுத்தோம். இதில் ஒன்றும் பார்ஷியாலிட்டி இல்லை என்பதற்கு என்னே ஒரு உதாரணமாக சொல்லுகிறேன். நான் கூட பத்து பணிகளை எனக்கு தேவை என்று என் தொகுதியிலே கொடுத்தேன். அதில் ஒன்று, திருவண்ணாமலையில் நகராட்சிக்கு உட்பட்டிருக்கிற இடங்களிலே அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அங்கே சமுதாய கூடங்கள் இல்லை. எப்படி சென்னையில் ஒரு கலைவாணர் அமைந்திருக்கிறதோ அதை போன்று எப்படி மதுரையில் அமைந்திருக்கிறதோ அப்படி எங்கள் ஊருக்கு தேவை என்று நான் கூட எழுதி கொடுத்தேன். ஆட்சியை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏழு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கினார்கள். ஆனால் எங்கள் நகராட்சியில் அதற்கு வேண்டிய இடமே கிடைக்கல. கடைசி வரைக்கும் நாங்கள் பார்த்து இடமே கிடைக்காத காரணத்தினால் வேறொரு பணிகளை தாருங்கள் என்று நான் எழுதி கொடுத்திருக்கிறேன். இதுதான் சாத்தியக்கூறில் என்று சொல்வதற்கு வேறொன்று இது உள்நோக்கமே கிடையாது. அதனால் ஏற்கனவே அரசை பொறுத்தளவுக்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் சமமாகத்தான் இந்த முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார்கள். அதுபோன்று எதெல்லாம் சாத்தியக்கூறில் என்று நினைக்கிறோமோ அதெல்லாம் நீங்கள் மாற்றி எழுதி கொடுத்தால் முதலமைச்சர் அதற்கு தனி கவனம் செலுத்த கட்டாயம் செய்வாங்க. ஆக இங்கே இந்த தொகு இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு ஆளுங்கட்சி ஆளாத கட்சி தோழமை கட்சி எல்லாம் பார்க்கவில்லை. முதலமைச்சர் சரிசமமாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்.
கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் அறிவித்த திட்டத்தை நிறைவேற்றும் என்ற அடிப்படையில் தான் அந்த நான் கேள்வி வைக்கிறேன். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் சொன்னாங்க, சாத்தியம் இல்லைன்னா வேறொரு பணிக்கு நீ கொடுங்க, நாங்கள் செய்யணும்னு சொன்னோம். வேறொரு பணியும் கொடுத்தோம். அதையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கின்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் பத்து பணிகளை வழங்கிட வேண்டும். அதையொட்டி அதை அரசு நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் நல்ல விளக்கம் தந்திருக்கிறார்கள். இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் மாற்றுப்பணி தந்தாலும் அதுவும் சாத்தியமில்லை என்று பதில் வருகிறது என்று சொல்லுகிறார். உண்மைதான், நான் மறுக்கவில்லை. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை நானே அதை தலைமை தாங்கி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே கட்சி பாகுபாடு என்று இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு எதிர்க்கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் எதுவுமே தரல, இந்த திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று அவரும் தரல. நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு அதற்கு பிறகு அவர் தந்தார். எனவே கட்சி பாக ஒன்று நிறைவேற்றப்படுகிறது. எனவே சாத்தியமில்லை என்று வருகிறது. அந்த திட்டமும் சாத்தியமில்லாத நேரத்தில் தான் அப்படி ஒரு பதில் வருகிறது. எனவே அந்த நிதிக்கு உட்பட்டு சாத்தியப்படக்கூடிய திட்டங்களை தான் நிறைவேற்ற முடியும் என்ற நிலையில் தான் இந்த பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கூட கட்டிடத்தை பற்றி சொன்னார்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள். அது அந்த துறையின் சார்பில் நிறைவேற்றப்படுகிறது. எனவே அதில் போய் இந்த திட்டத்தை போய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவே அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது. வரை எந்த கட்சி பாகம் ஒன்று நிறைவேற்றப்படுகிறது என்பதை மீண்டும் இந்த அவைக்கு நான் தெரிவித்துக்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களும் இன்னும் சில சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே இந்த உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டத்தை குறித்து பேசினார்கள். இது குறித்து நான் ஏற்கனவே என்னுடைய பதிலுரையிலே நீண்ட விளக்கத்தை அளித்திருந்தேன். மீண்டும் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் அது குறித்து சில விளக்கங்களை இங்கே அளிக்க நான் விரும்புகின்றேன். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத அவசிய தேவைகளை அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பரிந்துரைகளின் பேரில் நிறைவேற்றுவதற்காக ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று பேரவையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இது குறித்து பத்து கோரிக்கைகளை அரசுக்கு அனுப்பி வைக்குமாறு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு பணிகளுக்கான முன்மொழிவுகள் அரசுக்கு பெறப்பட்டது. அதனை அடுத்து அவை துறை வாரியாக உரிய நடவடிக்கைக்காக அனுப்பப்பட்டு பரிசீலிக்கப்பட்டன. இது தொடர்பாக தலைமைச் செயலாளர் அவர்கள் தலைமையிலான குழுவால் செயல்படுத்தக்கூடிய பணிகள் தேர்வு செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் எழுநூற்றி எண்பத்தி நாலு பணிகள் கிட்டத்தட்ட பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவற்றில் இதுவரை முன்னூற்றி அறுபத்தி ஏழு பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதியாண்டில் நானூற்றி அறுபத்தி ஒன்பது பணிகள் மூவாயிரத்தி ஐநூற்றி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தின் கீழ் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவற்றில் இதுவரை அறுபத்தைந்து பணிகள் முடிவுற்ற நிலையில் மீதமுள்ள பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆக மொத்தம் இந்த திட்டத்தின் கீழே கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு பணிகள் பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு துறைகள் நடைமுறைகள் உள்ள திட்டங்கள் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதை மகிழ்ச்சியோடு இந்த அவையில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தை இப்பேரவையில் அறிவித்த பொழுது ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். ஆனால் இன்றைக்கு சுமார் பதினாலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
நம்முடைய எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று சில உறுப்பினர்கள் பரிந்துரைத்த பணிகளை செயல்படுத்த இயலாத நிலையில் அவற்றிற்கு பதிலாக மாற்றுப் பணிகள் கோரப்பட்டன. அவற்றிலும் சில பணிகள் செயல்படுத்த இயலாதவை என்பது தெரிய வந்துள்ளது. மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் அவருடைய எடப்பாடி தொகுதியை பொறுத்தவரையில் அவர் சார்பாக பத்து கோரிக்கைகள் பெறப்பட்டன. அவற்றில் நான்கு பணிகள் செயல்படுத்துவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. அதில் மூன்று பணிகள் நிறைவேற்றப்பட்டு ஒரு பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அவர் கொடுத்துள்ள மீதமுள்ள ஆறு பணிகளை பொறுத்தவரையில் ஒரு பணி துறையின் பரிசீலனையில் தற்பொழுது உள்ளது. இதர ஐந்து பணிகள் சாத்தியமில்லை என்று கண்டறியப்பட்டு அவற்றிற்கு பதிலாக மாற்றுப் பணிகளை குறிப்பிட்டு வழங்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாக கேட்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றுப் பணிகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றுவதற்கான உரிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளப்படும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சிறப்பு திட்ட செயலாக்கம் மூலமாக இந்த பணிகளை எல்லாம் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றார். சென்ற கூட்டத்தொடரின் பொழுது என்னென்ன பணிகள் எல்லாம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி உறுப்பினருக்கும் அவருடைய தொகுதியில் என்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, எந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன என்பதையும் புகைப்படத்தோடு எடுத்துரைத்து கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை இங்கே தெரிவித்துக் கொண்டு, இந்த திட்டத்தை அறிவிக்கும் பொழுது குறிப்பிட்டவாறு எந்த விதமான கட்சி பாகுபாடுமின்றி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.